ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நோய் நாடி நோய் முதல் நாடி அவற்றுள் மிக நாடி மிக கொளல் அப்படின்ற ஒரு குறள் உலக பொதுமறைன்னு சொல்கிறதுல முக்கியமாக சொல்லப்படுது. உடம்புக்கு மட்டும் அப்படின்னு எல்லாமே நினச்சிக்க கூடாது, இந்த சமூகத்துக்கும் கூடாது பொருந்தும். நோய் வர்றது, அந்த நோய் எதற்கு அப்படின்னு நோய் முதல் நாடி அதனுடைய மூலம் என்னன்றதை நாடி அதற்கு ஏற்ற மருத்துவம் தான் நீங்கள் செய்யும்போது சரியாகும். அது உடம்புக்குன்றப்ப வாதம், பித்தம், கபம் இதில் எது அதிகமாக கூடுனாலும் குறைஞ்சாலும் நோய் அதை குறைப்பதற்கு தணிப்பதற்கு என்ன மருத்துவமோ அதை செய்தால் எல்லாமும் சரியாகும் அப்படின்றது தான் சொல்ல வர விஷயம். இந்த சமூகத்துக்கும் அதுதான் பொருந்தும், தமிழ்நாட்டுக்கும் அதுதான் பொருந்தும். ஏன் இதை அப்படி சொல்ல வரேன்னா, kallakurichi யில் மீண்டும் விஷச்சாராய சாவு. இது போகிற போக்கில் நம்ம எடுத்துகிட்டு போகிறது செய்திகள் எல்லாம் ஊடகங்கள் எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணான்றப்ப அது பெரிய விஷயமாகவும், அது வேணான்னு கிடப்பில் போட்டு போயிட்டாலும் அது சின்ன விஷயமாகவும் பார்க்கக்கூடாது. அதே kallakurichi யில் டி குமாரமங்கலம் என்ற ஒரு திருவெண்ணைநல்லூருக்கு பக்கத்தில் டி குமாரமங்கலம் என்ற ஒரு கிராமத்தில் ஜெயராமன் உள்ளிட்ட 2 பேர் வந்து திரும்பவும் அந்த அதே பாக்கெட் சாராயம் கிடச்சி அவங்க சாப்பிட்றாங்க. இது திடீர்னு ரகசியமாக வந்து விற்றதாகவும் அதை குடித்து இவங்க செத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. அந்த ஊரில் குறிப்பாக ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு பக்கத்துலேயும் கிராம நிர்வாக அலுவலகத்துக்கும் பக்கத்துலேயும் இது விற்கப்படுகிறது, தொடர்ச்சியாக விற்றுக்கிட்டு இருக்காங்க இன்னும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய சிலர் எடுத்து சமூக வலைத்தளங்களை பரப்பின பிறகும் கூட இது தடுக்கப்படலை. அதே இடத்துல குடிச்சிட்டு இப்போ வந்து மருத்துவமனையில் விழுப்புரம் அரசு முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அதில் ஜெயராமன் அப்படின்றவர் இறந்திருக்கிறார். மீதி 2 பேர் கவலைக்கிடம். இப்போ அவருக்கு வழக்கம் போல் அரசு 10 லட்சம் கொடுத்துரும், இது வேற விஷயம். அரசு தரப்பில் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக நீதிமன்றத்தில் ஒரு இஷ்யூ, ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வழக்கை வந்து மாநில போலீஸ் விசாரிக்கக்கூடாது, மத்திய போலீஸ் சிபிஐ விசாரிக்கணும். உண்மை குற்றவாளிகள் உண்மைத்தன்மை முழுதுமாக வெளியில் வரணும்னா அந்த மத்திய அரசினுடைய சிபிஐ விசாரணை தான் சரியாக இருக்கணும்னு போட்ட அந்த வழக்கில் அரசு தரப்பில் கொடுத்த வழக்கு விவரங்கள் என்னென்னா, பதில் என்னென்னா, 11 பேரை இது வரைக்கும் நாங்கள் வந்து கைது செய்திருக்கிறோம். சம்பவம் நடந்து 2 வாரங்கள் தான் ஆகுது. துரிதமாக நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இத்தனை பேர் வந்து சிறைக்கு அனுப்பியிருக்கிறோம். மீண்டும் எடுத்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். குற்றவாளிகள் கண்டறியப்படுகிறார்கள். இந்த அவசரத்தில் உடனே வந்து இதை மத்திய அரசு உடனடியாக எடுத்து விசாரிக்கிறதுக்கு வந்து முடியாது. ஏன்னா நாங்கள் விசாரிச்சுக்கிட்டே இருக்கோம். 2 வார கால அவகாசத்தில் இவ்வளவு நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இத்தனை பேர் சிறைச்சாலைக்கு போயிருக்கிறாங்க, இத்தனை பேர் மீது நடவடிக்கை அப்படின்ற விவரத்தை கொடுத்துருக்குது மாநில அரசு.
இதில் என்ன கேள்வினாக்கா, மடுகரை மாதேஷ் அப்படின்ற ஒரு பேர் இதில் வருது. இந்த நபர் யார் அப்படின்னா, மெத்தனால் வந்து சப்ளை பண்ணதில் ஒரு முக்கியமான ஆள். கடந்த ஆண்டு இதே மரக்காணத்தில் வந்து நடந்த விஷசாராயம் 18 பேர் சாவில் விசாரிக்கும் போது பிடிபட்ட இந்த நபர் அப்பவும் இதே தான் சப்ளை செய்திருக்கிறார். கடந்த ஆண்டு அந்த விசாரணை முறை மட்டும் மிக சரியாக நடந்திருந்தால், சரியான நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த நபர் மீண்டும் எப்படி இந்த தொழிலுக்குள்ளே வந்திருப்பார்? இதுதான் எல்லாருக்கும் இருக்குமான கேள்வி. இதுதான் நம்ம சொல்கிறோம், சமூக பிரச்சனையில் வந்து இந்த திருக்குறள் எப்படி பொருந்தும், நோய் முதல் நாடி அப்படின்றப்ப ஏன் இந்த மாதிரியான நபர்கள் வந்து சப்ளை பண்ணக்கூடிய இவனுக்கு பின்புலம் யார், இதனால் ஆதாயம் அடையக்கூடிய நபர்கள் எல்லாம் யார், பிரதான நபர் இவன் மட்டுமேவா, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு கேங் இருக்குதா, அரசியல் பின்புலம் இதுக்கு இருக்குதா, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். கடந்த ஆண்டு நடந்த விஷசாராய சாவில் ஒழுங்கான நடவடிக்கை மிக சரியாக இறுக்கமாக எடுத்திருந்தால் அந்த நபர் திரும்ப இப்போ கைது செய்யப்பட்டிருப்பாரா? வெளியில் வந்து இதை செய்துக்கிட்டே இருக்கிறாருன்னு ஒரு பெரிய கொடுமைனா, இவங்க எல்லாமே கஸ்டடியில் எடுத்து காவல்துறை விசாரிக்கும் போது திரும்ப ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான விஷயம் என்னென்னா, இந்த மாதேஷ், மடுகரை மாதேஷ் உள்ளிட்ட இந்த நபர்கள் மூலமாக விசாரிக்கும் போது பெட்ரோல் டேங்க் இருக்குல்ல, பெட்ரோல் பங்க் இருக்குதுல்ல அங்கங்கே இந்த மாதிரி இல்லை, அதாவது செயல்படாத ஒரு பெட்ரோல் பங்கை லீஸுக்கு எடுத்து அதுக்குள்ளே கிட்டத்தட்ட 2000 லிட்டர் மெத்தனால் வந்து பதுக்கி வச்சுருந்துருக்கிறான். அப்போ 2000 லிட்டர் மெத்தனால் வந்து ஒரு இடத்துல குறிப்பிட்ட ஒரு டேங்க்குள்ளே இருக்குதுனாக்கா பிடிபட்டது ஒரு பேரல் 2 பேரல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பேரல்ன்றது வந்து ஒரு 100 லிட்டர் இல்லை 150 லிட்டர் 250 லிட்டர் இப்படிலாம் இருக்குது கணக்கு. அது மட்டும்தான் இது வரைக்கும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா டேங்கருக்குள்ளே மொத்தமாக வச்சுக்கிட்டு சப்ளை பண்ணியிருக்கிறப்ப அதனுடைய பின்புலம்ன்றது மிக பெரியதாக இருக்கும். திரும்ப திரும்ப நம்ம ராவணாலத்தில் சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த சாராயம் விற்ற நபர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க வீடு, அவங்களுடைய இருப்பிடம், அந்த நபர்கள் மிக எளிமையாகத்தான் இருக்கிறார்கள். அப்படி ஒன்றும் இத்தனை ஆண்டுகளமாக சாராயம் விற்கிறவங்க வந்து மிக பெரும் கோட்டீஸ்வரர்களாக, இன்னும் சொல்ல போனாக்கா கடந்த கால தேர்தல்களில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை வேற ஏதோ வந்து நின்று போட்டிட்டு ஜெயிச்சிருக்கணும். அந்த செல்வாக்கு, அப்படிப்பட்ட செல்வாக்கு சாராய பணம் என்பது. ஆனால் ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கிறாங்க. அப்படின்னா பின்னாடி வந்து அதனுடைய பலனை அனுபவித்து கொண்டிருக்கும் அரசியல் முகங்கள் எது எது? நான் கட்சி பாரபட்சம் இல்லாமல் பொதுவாக இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் தொடர்புடைய கட்சிகள் அதிகாரத்தில் வரும்போது அதிகாரத்தில் இருக்கிற அந்த கட்சி தான் இப்படியான செல்வாக்கை வந்து செலுத்த முடியும். குறிப்பிட்ட கட்சி நிர்வாகி வட்டம் ஒன்றியன்னு இருக்கக்கூடிய அந்த பொறுப்புகளுடைய அதனுடைய கண்காணிப்பு அங்கே இல்லாமல், ஆதரவு இல்லாமல் இப்படிலாம் விற்கவும் முடியாது, செயல்படவும் முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய வட்டம் பகுதி இப்படியான பொறுப்பில் இருக்கக்கூடிய செல்வாக்கை மீறி நீங்கள் வந்து வித்துட முடியாது. அவங்க செல்வாக்கு இருக்கணும். அப்போ அவருக்கு ஒரு பெரிய தொகையை கொடுக்கணும், அதுக்கு மேலே இன்னொரு பெரிய தொகை கொடுக்கணும். இப்படி இல்லை இவர்களே நடத்த சொல்லி வழக்கு வந்தால் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு இவ்வளவு தொகை விற்கிறதுல இவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி செய்யணும். இது இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பின்புலம். நீங்கள் இதை வந்து தொடாமல் இந்த விற்கிற நபர்களை மட்டுமே, இந்த மாதிரி மெத்தனால் கடத்துகிற நபர்களை மட்டுமே கைது செய்து விட்டோம், சிறையில் அடைத்து விட்டோம், நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்றால் சாராய சாவு, விஷ சாராய சாவு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு விஷத்தை, கொடும் விஷத்தை வெறும் சாதாரண தண்ணியில் அப்படியே கலந்து அப்படியே விற்கிறது. கோடிக்கணக்கான ரூபாய் இதுக்குள்ள புழக்கத்தில் இருக்குது. ஒரு அரசியல் பிரமுகர் தேர்தலில் நிற்கிறாரு, அதிகாரத்துக்கு வரணும்னு இருக்கிறாரு, எத்தனை கோடிகள் செலவு பண்ணி அந்த இடத்துக்கு வராரு. அப்படி வரும்போது அவர் குறுகிய காலத்துக்குள்ள அந்த பணத்தை அந்த 5 ஆண்டுகளுக்குள்ளாக அதோட கூடுதலாக சம்பாதிச்சாக வேணும். இல்லைன்னா அவர் கடன்காரனாக இருந்து செத்து போகணும். அடுத்த முறை அவர் செலவு பண்ணுறதுக்கோ அதிகாரமாக கேட்டு திரும்பவும் தேர்தலில் நிற்கிறதுக்கோ, அது வார்டு லெவலில் இருந்துட்டு சட்டமன்ற உறுப்பினர் லெவல் வரைக்குமே நான் சொல்கிறேன், பணம் உங்ககிட்ட குவிந்து இருக்கும்போது தான் நீ மேலேயும் பணத்தை கொடுத்து சீட்டு வாங்க முடியும், கீழேயும் பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்க முடியும். சீட்டு வாங்கவும் காசு, நோட்டு வாங்கவும் காசு, செலவு எல்லாத்துக்குமே காசுன்றப்ப அவ்வளவும் கடன்பட்டு ஒருத்தர் வராரு. அது கவுன்சிலர்லேருந்து நான் சொல்ல வரேன். அந்த பணத்தை திரும்ப எப்படி எடுப்பார்? அது இங்கே தான் அப்படி தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்படியான சட்டவிரோத செயல்களை செய்யும்போது தான் சட்டவிரோதமாக இப்படி வெறும் தண்ணியில் வெறும் மெத்தனால வந்து குறிப்பிட்ட அளவுக்கு கலந்தீங்கன்னாவே கோடிக்கணக்கான ரூபாய் அதுக்குள்ளே பணப்புழக்கம். ஆற்று மணல் திருட்டுத்தனமாக கொள்ளடிச்சிட்டு போகிறது, கனிம வளங்களை கொள்ளடிக்கிறது, அத்துமீறி வந்து உள்ள நுழைஞ்சி எடுத்துக்கிட்டு போகிறது, கண்டுக்காமல் போகிறது, ஒரு லைசன்ஸை வச்சுட்டு பல விஷயங்களை செய்கிறது, ஒரு குறிப்பிட்ட லாரி கணக்கை வச்சுட்டு பல நூறு லாரிகளை எடுத்துகிட்டு போகிறது, இப்படியெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு பணம் வருது. அப்போ குற்றம் எங்கே பெருகுகிறது, அதுக்கான மூல காரணம் என்னன்னு தெரிய வருதா? நம்ம திரும்ப திரும்ப இங்கே தான் சொல்ல வரோம். பல முறை கள பணியில் நாங்கள் போயிருக்கிறோம், கூட போயிருக்கிறோம், காவல்துறைகளைப் போல விசாரிச்சிருக்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் எடுத்த நடவடிக்கைகள்லாம் இந்த சாதாரணமாக விற்ற நபர்கள், கடத்திய நபர்கள், காய்ச்சிய நபர்கள் அப்படின்றதோட நிற்குது. பின்னாடி இருக்கக்கூடிய பணத்தை வாங்கிட்டு கொழுத்துக்கிட்டு இருந்த அரசியல் முகங்கள் எங்கே? ஒரு முறை நீங்கள் இந்த நடவடிக்கை எடுத்து அந்த எந்த கட்சியை சார்ந்த நபராக இருந்தாலும் கைது பண்ணி கொத்தாக தூக்கி சிறையில் வச்சு அந்த சொத்தெல்லாம் பறிமுதல் செய்து அவரை வந்து ஒரு முறை நிறுத்தி நீங்கள் நடுரோட்டில் நிற்க வச்சிட்டிங்கனாக்கா இதுதான் சரியான நடவடிக்கை என்று ஒட்டுமொத்த மக்கள் சமூகமும் பயப்படும். இவன் சம்பாரிச்ச சொத்துலாம் இல்லை, திரும்ப ரோட்டுக்கு வந்து நிற்கிற மாதிரி தான் உனக்கு நாளைக்கு வரும் அப்படின்னு நீங்கள் காட்டுனீங்கன்னா ஒரு முறை அந்த பயம் இருந்துக்கிட்டாலும் இங்கே என்ன நடக்குதுன்னா திரும்ப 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 அந்த நபருக்கு செல்வாக்கு கூடிக்கிட்டே இருக்குது. பெயருக்கு வழக்குக்கு போய் நீதிமன்றத்தில் தண்டனை அனுபவிச்சுட்டு வர கூலிகளாக சில பேர் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பலி ஆடுகளாக சில பேர் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி வந்து சரியான நடவடிக்கையாக இருக்க முடியும்? அதற்காக உடனே சிபிஐக்கு தூக்கி கொடுத்துருங்க, மத்திய சிபிஐ வந்து விசாரித்த உடனே இது எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அங்கவும் சில குறைபாடுகள் வந்து இருக்குது.
ஒருவேளை சிபிஐ இதுக்குள்ளாக வந்து விசாரிக்கும் போது அரசியல் முகங்கள்லாம் பின்புலத்தில் இருந்தவங்க எல்லாருமே கைது செய்யப்படலாம். ஆனால் நடவடிக்கைகள் இருக்குமா? நம்ம அங்கேயும் ஒரு தொய்வு வருன்றோம், அதுக்குள்ளே ஒரு பேரம் வந்துடும், சமரசம் வந்துடும், திரும்ப புனிதர்களாக அவங்க வெளியே வருவாங்க. இப்படி இருந்துக்கிட்டு இருந்தால் இப்படியான குற்றங்கள் எப்படி முழுதுமாக தடுக்கப்படும்? இதுதான் இப்போ நம்மளுடைய கேள்வி. இது ஒரு நீண்ட விவாதத்தை வந்து உருவாக்கணும். இது வந்து பேசலை, யாருமே பேசலை. இந்த குற்றவாளிகள் அப்படின்னாக்கா இந்த கூலிக்காக மாரடிக்கக்கூடியதுன்னு சொல்லக்கூடிய இந்த அப்பாவி மக்கள், இவர்கள் சிறைச்சாலையை போயிட்டு பெயிலில் வெளியில் வந்துட்டு ஓரிரு மாதங்கள் இருந்து திரும்ப ஏதோ சட்டவிரோத நடவடிக்கைகளில் திரும்ப இப்படியான தொழில்களில் ஈடுபடுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தேவை இருக்குது இல்லை. இப்போ இதனுடைய மைய காரணம் பின்னணியில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் முகங்களை எப்போ நீங்கள் தொட போகிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு மத்தியில் என்ன நடக்குதுன்னா, முகமது கோஸ் அப்படின்றவர் வந்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாரு. அது வந்து தலைமை பொறுப்பு நீதிபதி மதிப்புக்குரிய நீதியரசர் மகாதேவன், நீதியரசர் முகமது சபி சலீம் அவர்களுடைய பெஞ்சுக்கு வருது. விசாரிக்கிறாங்க. அதை என்ன அவர் கேட்க வர்றாருன்னா, எந்த அடிப்படையில் விஷசாராயம் சாப்பிட்டு செத்தவங்களுக்கு 10 லட்ச ரூபாய் அந்த அரசு கொடுக்குது? சாராய சாதாரண விபத்துலேயும் தீ விபத்துலேயும் மிகப்பெரிய திடீர்னு நடந்தக்கூடிய பெரும் அசம்பாவிதத்திலுமே இறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக 2 அல்லது 3 லட்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது, கள்ளச்சாராயம், அதுவும் விஷ சாராயத்தை குடித்து சட்டவிரோதமான சாராயத்தை குடித்து செத்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்தது எந்த அடிப்படையில் அப்படின்னு ஒரு கேள்வி நீதிமன்றத்துக்கு வச்சு அதை குறைக்க சொல்வதற்கான வழிமுறை வேணும் அப்படின்னு நீதிமன்றம் இப்போ வந்து அரசு தரப்புக்கிட்ட கேட்குது. அரசு தரப்பு சொல்கிற பதில் என்னன்னா, அது பெரும் அசம்பாவிதம். இது பெரும் அசம்பாவிதம், பெரிய நிகழ்ச்சியாக பெரிய சம்பவமாக நடந்துச்சுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பெரிய சம்பவமாக நடந்து போச்சு, அதுக்காக 10 லட்சம்னா இது எந்த விதத்தில் பெரிய சம்பவம்? இதுதான் கேள்வி. உங்களுக்குன்னு காவல்துறை இருக்குது, சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிறதுக்காக காவல்துறை இருக்கிறது, தகவல் கொடுக்கறதுக்கு துறைகள் தனியாக இருக்கிறது, நிர்வாகம் செய்வதற்கான துறைகள் தனியாக இருக்கிறது, வருவாய்த்துறை, மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம், இப்படி எல்லா கட்டமைப்பும் வச்சுக்கிட்டு இந்த சம்பவம் திடீரென்று நடந்து விட்டதுன்னு எப்படி சொல்ல முடியும்? முழுக்க முழுக்க வெறும் தண்ணியில் மெத்தனால கலந்து அப்படியே அப்படியே விற்கிறது தான் இது. இது அங்கே வந்து பரவலாக எல்லா இடத்துலையும் விற்றுட்டு இருக்காங்க, எல்லா இடத்துலையும் விற்றுட்டு இருக்கிறாங்கன்னு நல்லாவே தெரியுது. தவிர மலைப்பகுதிகளில் இன்னும் மறைவான பகுதிகளில் வந்து ஊற போடுறது, கள்ளச்சாராயத்தை காய்ச்சி ஊறல் மூலமாக வச்சு காய்ச்சி வடிக்கிற சாராயம் வந்து வேறு. இத்தனை ஆயிரம் லிட்டர் நாங்கள் இன்றைக்கி வந்து பறிமுதல் செய்திருக்கிறோம், அழிச்சிருக்கிறோம், 2000 லிட்டருக்கு மேலே அழிச்சிருக்கிறோம்னா ஊறல் நான் சொல்கிறது. அப்போ இது நடந்துக்கிட்டு தானே இருந்திருக்கு. இது எப்படி திடீர் சம்பவமாக சொல்ல முடியும்? பெரும் திடீர் என்று நடந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்து மரணம் மாதிரி இதை நீங்கள் எப்படி பார்க்க முடியும்? விபத்து மரணம்ன்றது தன்னை மீறி உடனடியாக சட்டனாக நடந்துடுறது. மிக பெரும் விபத்து, தீக்காயமோ பெரும் விபத்துன்றதோ.
இது முழுக்க முழுக்க ஒரு இதுக்குன்னு எல்லா நிர்வாகமும் வச்சுட்டு இருக்கும்போது சாராயம் குடிச்சு சாவது எப்படி பெரும் விபத்தாக நீங்கள் பார்க்க முடியும்? எந்த அடிப்படையில் அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இது மிகைப்படுத்தப்பட்ட பணம் அப்படின்ற என்ற கேள்வியை வந்து முகமது கோஷ் என்றவர் நீதிமன்றத்தில் பெட்டிஷன் போட்டிருக்கிறார். அரசு தரப்பு வந்து 2 வார காலத்துக்கு அவகாசம் கேட்டிருக்குது. ஏன்னா இதுக்கு உடனடியாக பதில் சொல்ல முடியாது இல்லை, எப்படி இருந்தாலும் அரசு எடுக்கிற முடிவு தான் இது வந்து சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கொண்டு போவாங்க, அது வேற விஷயம். ஆனால் எந்த விதத்தில் இவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது அப்படி என்றால் மற்றவர்களுக்கான ஒரு நிர்ணயம் என்ன, இதெல்லாம் இனிமேல் கேள்விகளாக வரும். இப்போ பெரும் விபத்தில் அல்லது பெரிய தாக்குதல்களில் வந்து இறந்து போகிறது, தீக்காயத்தில் இறந்து போகிறது, இப்படி பெரிய சம்பவமாக நடந்து போகிற விஷயத்துக்கு நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க? திடீர் புயல் மழை வெள்ளம் வருது, சிக்குப்பட்டு இறந்துடுறாங்க. இப்போ இதுக்கு அரசு பொறுப்பு, அரசு நிர்வாகம் பொறுப்பும் காரணமாக இருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 2 லட்சம் 3 லட்சம் தான் நிவாரண தொகைன்னு கொடுக்குறீங்க. விஷ சாராயம் குடித்தா மட்டும் 10 லட்சம்ன்றது எப்படி பொருத்தம்? இப்போ இதுதான் ஒன்று, இவர்களுக்கு 10 லட்சம்னாக்கா புயல் கடும் மழை வெள்ளத்தில் வந்து சிக்கி இறந்து போகிறவங்களுக்கு இனிமேல் 15 லட்சமாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நிர்ணயம் வச்சுக்கலாம். எந்த அடிப்படைன்றது ஒன்று ஒரு முறைப்படுத்தப்படக்கூடிய ஒரு சிக்கலுக்குள்ளே வந்து இப்போ நீதிமன்றத்தில் மாட்டிக்கிட்டு இருக்க அந்த வழக்கு. அரசு இதுக்கு சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்க போகுது? இதுதான் கேள்வி. இப்போ நீங்கள் இதுக்கு வந்து பெரிய அசம்பாவிதம் அப்படின்னாக்கா வெள்ளப்பெருக்கு, புயல் மழை வெள்ளத்தில் மூழ்கி இறந்து போகிற பல பேர் இது ஒரு ஒரு முறை நடந்துக்கிட்டு இப்போ அவங்களுக்கு வந்து எவ்வளோ எத்தனை லட்சம் கொடுக்கலாம்? 15 லட்சம். ஏன்னா அது அரசு கட்டமைப்பு, மீட்பு நடவடிக்கை, மழை வரப்போகிறதுன்னு முன்கூட்டியே சொல்கிறாங்க, எச்சரிக்கை விடுறாங்க. இது மீறி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது திடீர்னு வெள்ளப்பெருக்கு, அதுக்கு வந்து ட்ரைனேஜ் சரியில்லாமல், வடிகால் போக்குவரத்து சரியில்லாமல் இருக்கிறதால நீர் தேக்க ஒரு வருது, ஆக்கிரமிக்கப்படப்பட்ட இடத்துல நீர் தேக்கம், நீர் தேங்கி இருக்கிற இடம்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது, அதனால் வந்து தண்ணி அங்கே நின்று போகுது. இப்படி எல்லாத்துக்கும் காரணம் அரசு பொறுப்பாக இருக்குது. இந்த இடத்துல அரசும் துணையாக இருக்குது. அதை மீறி இதெல்லாம் வந்து கண்காணிக்க முடிஞ்சு நடவடிக்கை எடுக்கக்கூடியதுலேயே இவ்வளோ தவறுகள் நடக்குது. அதை மீறி இறந்துடுறாங்க சிக்கப்பட்டுன்றப்ப அப்போ கூடுதலாக அங்கே பணம் தரணுமா இல்லையா? பொறுப்பு இருக்குதா இல்லையா? இதுதான் கேள்வி. இதே விஷ சாராயத்தை விட கூடுதலான காரணங்களெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. இதுவும் நீதிமன்றத்தில் இப்போ வந்து இருக்கிறது. அதாவது அரசு 2 வார காலம் அவகாசம் கேட்டிருக்கிறது. 2 வார கால அவகாசத்தில் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு தெரியல. இப்போ 65 பேர் மரணம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் கொடுக்குற தகவல் நாளேடுகளில் வந்திருக்கிற செய்தி இதுதான். ஆனால் இப்போ கிடைக்கிற தகவல் மருத்துவமனையிலேருந்து வந்து 71 பேர் வந்து இறந்துருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இது வேறு வேறு காரணங்களை சொல்லி கணக்கு சொல்லி குறைக்கலாம் அவங்க, அது வேறு விஷயம். ஆனால் 71 பேர் குடித்ததில் வந்து 229 பேர் இப்போ மருத்துவத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் இத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க கணக்கு. இது ஒன்றும் எங்கே போய் முடியும்னு தெரியல. எதுக்கு இது நம்ம திரும்ப சொல்ல வரோம்னாக்கா, அரசு தன்னை இதிலிருந்து தன்னை விடுவிச்சுக்கிறதுக்காக ஏதாவது காரணம் சொல்லி தப்பிச்சுக்கிட்டே இருக்கலாம். நேற்று மரக்காணம், இன்று kallakurichi, நாளை எதுவாக இருக்குன்றது தான் நம்முடைய கேள்வி. நேற்று 18, இன்னைக்கு 71, நாளைக்கு ஒரு 100 200 தாண்டலாம்.
அப்போவும் நீங்கள் இந்த பதில் தான் சொல்லிட்டு இருப்பீங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், நோய் நாடி நோய் முதல் நாடி அவற்றுள் மிக நாடி மிக கொலைன்ற மாதிரி இதுக்கான அடிப்படை காரணங்கள் என்ன, அதை தொட்டு ஒரு முறை நீங்கள் விசாரணை நடத்துங்க. இதில் அரசியல் அதிகார மட்டம் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குதோ ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஒரு கடும் நடவடிக்கை நீங்கள் எடுத்தீங்கன்னா இனி ஒரு kallakurichi விஷ சாராய சாவு நடக்காது அப்படின்றத நம்ம இது நீதிமன்றத்தில் என்ன பதில் சொல்லணும்னு உட்காந்து அதுக்குன்னு ஒரு அதிகாரிகள் கூட்டத்துக்கு, ஏன்னா இப்போ வேறு எந்த வேலையும் இல்லை அரசு அதிகாரிகளுக்கு. விஷ சாராயத்தில் செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுத்தது எந்த விதத்தில் சரி அப்படின்னு உட்காந்து ஒரு பெரிய அளவில் ஆலோசனை நடத்தி அந்த ஆலோசனைக்கு ஏற்ற மாதிரி நீதிமன்றத்தில் பதில் சொல்லணும். இதுதான் வேலை உங்களுக்கு இப்போ. அது இனி ஒரு காலத்தில் இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பதில் நம்ம பேசுகிறோம். விஷச்சாராய சாவு தொடருமா முற்று பெறுமா அப்படின்றது தான் இப்போ கேட்கக்கூடிய கேள்வி, நீதிமன்றம் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. நடவடிக்கைகள் அனைத்தும் சரியாக இருக்கிறதா? சரியாக இருந்தால் மரக்கணத்திற்காக அந்த விஷ சாராயத்துக்காக நடந்த விசாரணை சரியாக இருந்தால் இப்பொழுது ஏன் kallakurichi விசாரணை வந்து இந்த அளவுக்கு விஷ சாராயம் உயர்ந்திருக்கும் என்ற கேள்வி பரவலாக வைக்கப்படுகிறது. மீண்டும் மீண்டும் அரசு தன்னை ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது என்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.